அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசு வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள் சனிக்கிழமை பத்தாம் தேதி தூய்மை காவலர்களுக்கு கௌரவிப்பு விழா நம்முடைய திருப்பூர் மணிமகாலில் காங்கேயம் ரோட்டில் இருக்கக்கூடிய மணிமகாலில் நடைபெறுகிறது. நீங்க யாருக்கிட்டையும் அட்ரஸே கேட்க வேண்டாம். மணிமகால் நடிச்சீங்கன்னா நேராக கூகுளில் வந்துடும். நேராக அங்கே வந்துருங்க. காலையில் ஒன்பது மணிக்கு விழா ஆரம்பிக்கும். முதல் நாள் இரவு வரக்கூடியவங்க வந்து தங்கிக்கலாம். அதுக்கு வந்து மண்டபத்திலேயே ஏற்பாடு பண்ணியிருக்கோம், வந்துருங்க. நீங்க வந்து தேவைப்படுறவங்க நம்ம மாதவன் நம்பருக்கு கூப்பிடுங்க. மாதவன் வந்து உங்களுக்கு தொடர்பு கொள்வார். மாதவன் நம்பர் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றோம். இதுக்கு வந்து நேரடியாக வந்து ஏதேனும் உதவி செய்பவர்கள் அங்கேயே வந்து நம்மளுடைய அறக்கட்டளையோட அன்பர்கள் அங்கே இருப்பார்கள். அங்கேயே நீங்க ரிசிப்ட் போட்டு வாங்கிக்கலாம். ஏற்கனவே பணம் செலுத்தியவர்கள் உங்களுக்கு ஏடிஜி ரிசிப்ட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். அதே போல நம்மளுடைய பஞ்சபட்சி புத்தகங்கள், கருங்காலி கட்டைகள், பிரமிடுகள் எல்லாம் வந்து அங்கே கிடைக்கும். அங்கே வந்து நம்ம ஸ்ப்ரே கிடைக்கும். எல்லாமே ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நம்ம அன்பர்கள் எல்லாம் வந்து அதை வாங்கிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தேவைப்படுவோர் நீங்க வந்து அங்கேயே வாங்கிக்கலாம். வாங்க, நம்ம அனைவரும் ஒன்றாக சந்திப்போம். பத்தாம் தேதி காலையில ஒன்பது மணிக்கு பல சிறப்பு விருந்தினர்களுடன் பல வெற்றி பெற்ற மனிதர்களுடன் நாம் வந்து சந்திப்போம். சனிக்கிழமை நம்ம வார வாரம் சொல்லிட்டே இருக்கிறதா, கடனை திருப்பி செலுத்துங்கள், வட்டியை திருப்பி கொடுங்க, கடனை கட்ட வேண்டும் என நினையுங்கள். யாரையாவது ஏமாத்தணும்னு எங்கேயும் நினைக்கவே நினைக்காதீங்க. கடவுள் வட்டி போட்டு வசூல் செய்தே தீர்வார். நீங்க அதுக்கு காரணம், நியாயமான காரணம் எதை கண்டுபிடித்தாலும் நீங்கள் அடைக்கும் கடனை அடைத்தே தீர வேண்டும். நீங்க கவலையே படாதீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கி யாராவது ஏமாத்தினாலும் இறைவன் தண்டனை கொடுத்தே தீர்வார். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். ஆனா கொல்லாம விடவே விட. நீங்க யாரையும் எந்த இடத்திலையும் ஏமாற்றாதீர்கள், விரைவில் ஏமாந்து போவீர்கள். முடிந்த அளவுக்கு நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஆடி மாசம் வரக்கூடிய அவிட்ட நட்சத்திரம், சர்வதேச உலக பூர்வ குடிமக்கள் தினம். பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் பௌர்ணமி இருக்கிறது. அதன் பின்பு பிரதமை. மாலை நாலு மணி நாலு நிமிடம் வரைக்கும் திருவோணம். அதன் பின்பு அவிட்டம் நட்சத்திரம். அதிகாலை ஐந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் ஆயுஷ்மான் naamayogam. ஸோ ஆயுஷ்மான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மகம், யோகி கேது. அவயோக நட்சத்திரம் சதயம், அவயோகி ராகு. அதன் பின்பு சௌபாக்கியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பூரம், யோகி சுக்கிரன். அவயோக நட்சத்திரம் பூரட்டாதி, அவயோகி குரு. அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் பத்திரை கேது. அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஆறு வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க, கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சுக்கிரன் குரு மிதுனத்துல, சூரியன் புதன் கடகத்துல, கேது சிம்மத்துல, செவ்வாய் கன்னியில, சந்திரன் திருவோணத்துல இருப்பார். அதன் பிறகு அவிட்டத்துல இருப்பார். மகர ராசி மண்டலத்துல இருக்கிறார். இரவு அப்படியே கும்பராசி மண்டலத்துக்குள்ள வந்துருவார். ராகு பூரட்டாதியில கும்பத்துல, சனி பகவான் உத்தரட்டாதி மீனத்தில் இருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உத்திரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி உத்திரட்டாதியில் இருப்பவர்கள் எல்லாம் அழகிய நம்பிராயர் திருக்குறுங்குடி வள்ளியூர் போயிட்டு வாங்க. வாழ்க்கை கட்டாயம் வளமா இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.